சாயல்குடியில் வள்ளலார் இருநூத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு சிவநாக சிலம்பம் மாணாக்கள் ஆறு புள்ளி நூற்றி நாற்பது கிலோ கிராம் எடையுள்ள இரும்பு கம்பியை கொண்டு முப்பது நிமிடம் தொடர்ந்து சிலம்பம் சுற்றி நோபால் வேர்ல்டு ரெக்கார்ட் சாதனை படைத்தனர். மாணாக்களுக்கு கிராம மக்கள் பாராட்டு தெரிவித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் சிவநாக சிலம்பம் அகாடமி சார்பில் வள்ளலார் பிறந்த நாளை முன்னிட்டு ஆறு கிலோ நூற்றி நாற்பது கிராம் எடையுள்ள இரும்பு கடப்பாறை கம்பியை கொண்டு தொடர்ந்து முப்பது நிமிடம் சிலம்பம் சுற்றி நோபால் வேர்ல்டு ரெக்கார்ட் சாதனை மற்றும் முப்பது நிமிடம் தொடர் யோகா என இரண்டு நிகழ்ச்சிகள் புதிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிவநாக சிலம்பம் அகாடமி பள்ளி மாணாக்கள் தங்கதர்ஷினி மற்றும் முகமது ஃபாரூக் ஆகிய இருவர் ஆறு கிலோ நூறு கிராம் எடையுள்ள இரும்பு கடப்பாறையை கொண்டு முப்பது நிமிடம் தொடர்ந்து சிலம்பம் சுற்றி நோபால் வேர்ல்டு ரெக்கார்ட் புதிய உலக சாதனை படைத்தனர். இதேபோன்று நான்கு வயது கொண்ட சகோதரிகள் பூர்ணகலை, பூர்கலை ஆகிய இருவர் பூர்ண சலாபாசனம் பதினைந்து நிமிடம் தொடர்ந்து யோகா செய்து சாதனை படைத்தனர். இரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சாதனை படைத்த மாணாக்களுக்கு நோபால் வேர்ல்டு ரெக்கார்ட் நிறுவனத்தின் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சிவநாக சிலம்பம் அகாடமி நிறுவனர் திருமுருகன் செய்திருந்தார்.
அடுத்து உயர் திரு நைனா முகமது அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. உலகில் தலை சிறந்த மருத்துவம் என்பது யோகா. அனைத்து
ஆனினமே உன்னை வணங்குமே நன்றி கடன் தீர்ப்பதற்கே.
கௌரவிக்கப்படுகிறது. விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைத்து பெரியவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்.